ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் Vanjaram fish fry அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இந்த முறையில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மிக மிக சுவையாக நம்ம எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு இது எப்படி மீன் வந்துட்டு பார்த்து வாங்குறது, இது எல்லாமே நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Vanjaram fish வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வஞ்சரங்க. ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா இருநூறு கிராம் இருக்கும். இது வந்துட்டு ஒரு கிலோ இருநூறு கிராம். இந்த ஆறு பீஸ் இருக்குங்க. இந்த பீஸ் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருப்பாங்க. அந்த பீஸ் பார்த்தோனாலே இது மாதிரி பளிச்சுன்னு இருக்கணுங்க. பளிச்சுன்னு இருக்கிறத பார்த்து வாங்கினோனால அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பீஸ் நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கணுங்க. நம்ம வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு ரெடிமேட் மசாலா எதுவுமே பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கணும். வீட்டில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி மிளகாய் பொடி இது எல்லாமே நம்ம வச்சுருப்போம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த மசாலா வந்துட்டு எப்படி சேர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு மிளகு சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து இந்த மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ இருநூறு கிராம் இருக்குது. கொஞ்சம் மசாலா குறைச்சோ கூடவோ போட்டாலே ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. இப்போ இரண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இரண்டு ஸ்பூன் மிளகு, இரண்டு ஸ்பூன் சீரகம். ஏன்னா நம்ம வந்துட்டு காரம் வந்துட்டு அளவாக தான் போட போகிறோம், அதிகமாகலாம் இருக்காது. சரியான முறையில் இருக்குங்க அந்த காரம் வந்துட்டு. இப்போ வந்துட்டு இரண்டு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இரண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு கிலோ இருநூறு கிராம் Vanjaram fish எடுத்திருக்கேன். எப்போவுமே இந்த Vanjaram fish சின்ன மனை இருக்கிறத விட இது மாதிரி பெரிய சைஸ் மீன் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பூண்டு பற்கள். இப்போ வந்துட்டு மிளகு மஞ்சள் தூள் போட்டாச்சுங்க. நான் அப்புறம் வந்துட்டு இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கலர் கொடுக்கும் இது வந்துட்டு, காரமும் கம்மியாக இருக்கும். இப்போ வந்துட்டு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போ வந்துட்டு ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த லெமனை வந்துட்டு நான் முக்கால் லெமன் போட போகிறேன். அதனால் வந்துட்டு விதையை எடுத்துட்டு நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அதை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒன்றாவே நம்ம இந்த மாதிரி மசாலா நம்ம அரைச்சிட்டு போடும்போது மசாலா உதிராமல் நம்மளை கெட்டியாக பிடிச்சிக்கும் அந்த மீனில். அதோட டேஸ்ட்டும் நல்லா இறங்கிரும். அந்த மீனுக்குள்ளே வந்துட்டு நல்லா இறங்கிட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த மீன் ஃப்ரை வந்துட்டு. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த பூண்டுலாம் வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு அதோட ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு தோல் உரிச்சிட்டு இந்த பூண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்துட்டு இது இவ்வளோ தான் சேர்க்கணும்லாம் இல்லை, நம்ம வந்துட்டு எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்துட்டு சேர்க்க போகிறோம். நான் வந்துட்டு உப்பு போட காட்டுறதை மறந்துட்டேங்க. நீங்கள் வந்துட்டு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டுருக்கோங்க.
இது மூன்று ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக. மஞ்சள் பொடி நான் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருந்துக்கிறதுனால இந்த அளவு கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு நீ இயற்கையான முறையிலேயே நீங்கள் இது மாதிரி செய்யணும், இது மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கலர் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இது மாதிரி நம்ம டிப் பண்ணி எல்லா மீன்களையுமே இது மாதிரி மசாலா தடவிட்டு நாம் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. பத்து நிமிஷம் போதும், ரொம்ப நேரம்லாம் ஊற தேவையில்லை. இல்லை உங்களுக்கு நேரம் கழிச்சு நீங்கள் பொரிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் இது மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் பொரிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மசாலா தடவிட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மசாலா உதிராமல் நல்லா கோட்டிங் ஆகி அதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக மீனில் இறங்கி சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மீன் வஞ்சர மீன் வாங்குறது நல்ல ஒரு டேஸ்ட் வித்தியாசம் தெரியுது. சின்ன மீனுமே நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் இந்த முறையில் நீங்கள் பொரிச்சு பாருங்கள். இது வந்துட்டு நம்ம பெரிய சைஸ் மீனாக இருக்கிறனால நம்ம வந்துட்டு தோசை சட்டிலே நம்ம வந்துட்டு பொரிச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் மீன் வறுவல் பண்ணி ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. நல்ல ஒரு பெரிய பெரிய சைஸ் மீனாகவும் இருந்ததுங்க. அந்த மீன் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது இந்த மீன் வறுத்துட்டு இருக்கும்போது பார்க்கும்போதே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிகவும்.